அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. மாஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வின் மாபெரும் கிருபையால் இரண்டு நோன்புகளை நாம் அடைந்து விட்டோம். இன்று மூன்றாவது சஹர் வைத்திருக்கிறோம் எல்லோரும். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் பரக்கத் செய்வானாக இன்ஷா அல்லாஹ். ஒன்றாம் ஒன் ஒன்றாவது நாளும் இரண்டாவது நாளும் உள்ள துவாக்களை நாம் வந்து பார்க்க இருக்கிறோம் பதிவுகளில் இன்ஷா அல்லாஹ். தஹஜ்ஜத்துடைய துவா இன்று. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம லக்கல் ஹம்து அன்த கய்யிமுஸ் ஸமாவாதி வல் அர்லி வமன் ஃபீஹின்ன வலக்கல் ஹம்து அன்த நூரு ஸமாவாதி வல் அர்லி வமன் ஃபீஹின்ன வலக்கல் ஹம்து அன்த மலிக்குஸ் ஸமாவாதி வல் அர்லி வமன் ஃபீஹின்ன வலக்கல் ஹம்து அன்தல் ஹக்கு வலிகாவுக ஹக்குன் வகவுலுக ஹக்குன் வல் ஜன்னத்து ஹக்குன் வன்னாரு ஹக்குன் வன்னபியூன ஹக்குன் வமுஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹக்குன் வஸ்ஸாஅத்து ஹக்குன். அல்லாஹும்ம லக அஸ்லம்து வபிக ஆமன்து வஅலைக தவக்கல்து வஇலைக அனப்து வபிக ஹாஸம்து வஇலைக ஹாக்கம்து ஃபஅஃபிர் லி மா கத்தம்து வமா அخرت வமா அஸ்ரர்து வமா அலன்து வமா அன்த அஅலமு பிஹி மின்னி அன்தல் முகத்திமு வஅன்தல் முஅஹிரு லா இலாஹ இல்லா அன்த வலா இலாஹ கைருக. யா அல்லாஹ், எல்லா புகழும் உனக்கே உரியது. நீயே வானங்களையும் பூமியையும் அவற்றில் உள்ளவற்றையும் நிலைநிறுத்தி வைப்பவன். மேலும் உனக்கே எல்லா புகழும். வானங்களுக்கும் பூமிக்கும் அவற்றில் உள்ளவற்றிற்கும் நீயே ஜோதியாகவும் அதிபதியாகவும் இருக்கிறாய். நீயே உண்மை, உன்னுடைய சொல் உண்மை. யா அல்லாஹ், ஸ்வர்க்கம் உண்மை, நரகம் உண்மை. யா அல்லாஹ், இன்னும் நபிமார்களும் உண்மை, முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் உண்மை, உண்மை தூதர் அவர்கள். கியாமத் நாளும் உண்மை. எங்கள் இறைவனே, நாங்கள் உன்னை வழிபட்டோம், உன்னை கொண்டு ஈமான் கொண்டோம், உன்மீதே நம்பிக்கை வைத்தோம், உன்னளவில் மீண்டோம், உன்னை கொண்டு வழக்காடினோம், உன்னையே நீதிபதியாக்குகின்றோம். எனவே எங்களுக்கு நாங்கள் முன் செய்த பாவங்களையும் பின் செய்த பாவங்களையும் மறைவாக செய்த பாவங்களையும் பகிரங்கமாக செய்த பாவங்களையும் எங்கள் செயல்களில் நீ அறிந்திருக்கும் மற்ற எல்லா பாவங்களையும் மன்னித்து விடுவாயாக. நீயே எங்கள் இறைவன், வணக்கத்திற்குரிய இறைவன் உன்னைத் தவிர வேறு யாரும் இல்லை. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து எங்களுடைய நோன்புகளை கபூல் செய்வாயாக. நிச்சயமாக நாங்கள் உன்னிடமே பாவ மன்னிப்பு தேடுகின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு நாளும் தஹஜ்ஜுடைய வேளையில் இந்த துஆவை நாம் அல்லாஹ்விடம் ஓதி வருவதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் தௌஃபிக் செய்வானாக. ஆமீன்.